Hello all, இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ நான் என்னோடய யூடியூப் சேனலில். ஸோ நான் வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. ஜூலை ஃபிஃப்டீன்லேருந்து யூடியூப்க்கு புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து மானிட்டேஷன் வாங்கி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் ஒரு இஷ்யூ இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூவாக நியூ கம்மர்ஸாக வர யூடியூபர்ஸ்க்கும் பிரச்சனை இருக்குங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் மிடில் இருந்தாலும் இருக்குது. என்ன பிரச்சனை தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, இது ஆல்ரெடி காமனான விஷயம் தான். பட் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா காப்பீடு கண்டென்ட்டை வந்து நம்ம ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே டெம்ப்ளேட்டை வந்து ரிப்பீட்டாக யூஸ் பண்ணுறது, மாக்கிங் வீடியோ மாதிரி போடுறது, யாராவது ஒருத்தர் போட்டு நல்லா வைரலான வீடியோவை தூக்கி மேலே வச்சுட்டு கீழே வந்து சும்மா ரியாக்ஷன்ஸ் வீடியோஸ் மாதிரி போடுறது, அப்புறம் ட்ரோல் பண்ணி போடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காப்பீடு கண்டென்ட் அந்த அந்த கேட்டகரியில் வர்றனால ஸோ அவங்க ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுற வீடியோஸ் யூடியூபர்ஸ்க்கு வந்து மானிஸ்டேஷனை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மானிஸ்டேஷன் வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயின் விஷயம். ஸோ புதுசாக வர யூடியூபர்ஸ்க்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, நானே நியூ யூடியூபர்ஸ் நீங்கள் சொல்லலாம், கிடையாதுங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு சேனல் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கே கிட்டே இருந்துச்சு, இருக்குது அந்த சேனல். பட் பார்த்திங்கன்னா ரொம்ப லாங் டைம் நான் யூஸ் பண்ணாதனால சுத்தமாக வியூஸ் போகிறதில்ல. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பீடு கண்டென்ட் மாதிரி. நான் என்னென்னா டிவோஷனல் பர்சன் அப்படிங்கிறனால, முருகன் டிவோட்டி அப்படிங்கிறனால நான் அது ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நான் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன். முகம் காட்டாமல் சும்மா கிளிப்பிங்ஸ் மாதிரி ஆட் பண்ணி ஆட் பண்ணி இந்த ரீமிக்ஸ் வீடியோஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதுக்கு வந்து வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்தாலுமே இப்போ கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா அது நோ யூஸ். நம்ம யூடியூப் வந்து மெயினாக எதுக்காக வர்றோம், நாலு நல்ல விஷயம் சொல்லணும், வந்து நம்ம வந்து தியாகி அந்த அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஆல் ஆஃப் ஆல் நம்ம எதுக்காக வரோம் அப்படின்னா ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்காக மெயினாக நம்ம எல்லாருமே காமனாக இருக்க பீப்புள்ஸ் ஒரு யூடியூப் வர்றாங்க அப்படின்னா ஒரு தேர்ட் ரெவென்யூ, தன்னோட ஃபேமிலியில் தேர்ட் ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்காக தான் யூடியூப்குள்ளே வர்றாங்க. ஸோ அப்படி இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, காப்பீடு கண்டென்ட்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க, ரிப்பீட்டட் டெம்ப்ளேட்ஸை வந்து யூஸ் பண்ணாதீங்க, உங்கள் ஃபேஸ் காட்டி வீடியோஸ் போடுங்க, வாய்ஸ் ஓவர் பண்ணுங்கள், கான்ஃபிடென்ட்டாக பேசலாம், தப்பே கிடையாது. உங்களுக்கு ப்ரொஃபஷன் எதுவோ, மேபி நீங்கள் டெய்லரிங்காக இருந்தீங்கன்னா அது ரிலேட்டட் வீடியோஸ் நீங்கள் நிறைய போடலாம், நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோஸ் போடலாம். இல்லை நீங்கள் ஒரு ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது ரிலேட்டட் நீங்களே வந்து சாரீ முன்னாடி காமிச்சு போடலாம்.
என்ன எதுக்காக அப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ஷையாக ஃபீல் பண்ணலாம். பட் யூடியூப்பில் ஷையாக ஃபீல் பண்ணாலாம் வேலைக்கு ஆகாது, நம்மளால் மானிட்டேஷனும் வாங்க முடியாது. ஸோ தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன இருக்க போகுது, நம்ம செய்கிற தொழிலை வந்து நம்ம முன்னாடி வந்து அது இன்ஃப்ரண்ட் ஆஃப் வியூவர்ஸ்க்கு முன்னாடி டிஸ்பிளே பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து டபுள் பேமெண்ட்டுங்கிற மாதிரி யூடியூப்ல இருந்தும் நீங்கள் ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் யூடியூப் வழியாக உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்க மீன்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தான் பெரிய டாஸ்க்கே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட என்னென்னா பிஸ்னஸ் பீப்புள்ஸ் இந்த மாதிரி ஓரியன்ட் ஒர்க், ப்ரொஃபஷனல் ஓரியன்ட் அந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோஸ் கொடுக்க முடியும். பட் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கவங்க வந்து சமையல் வீடியோ தாண்டி வேறு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னா நிறைய கொடுக்க முடியுங்க. ஏன் கேட்டிங்கன்னா நீங்கள் தான் எல்லா வேலையுமே செய்கிறீங்க வீட்டில் இல்லையா? ஸோ அது நிறைய பேர்த்துக்கு அந்த ஒர்க் டைம் மேனேஜ்மெண்ட் தெரியாது, நிறைய டெக்னிக்ஸ் தெரியாது. இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட் லைஃப்பில் வந்து ஒரு குவிக் ஃபிட், அதாவது ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் என்ன ஃபுட் நம்ம செய்ய முடியும், ஸோ இந்த டைமில் இது குழந்தைங்களை இந்த மாதிரி டேக் கேர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் டெய்லி டெய்லி வந்து புதுசு புதுசாக ஷேர் பண்ணலாம். ஒரே ரிப்பீட்டட் கண்டென்ட் இல்லாமல் டெய்லி வந்து டிஃப்ரெண்ட் விலாக் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வெயிட் லாஸ் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி ஹேர் கேர், இந்த மாதிரி நிறைய உங்களால் கொடுக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு யாரும் யூடியூப்க்கு வந்துட்டு ரிப்பீட்டட் கண்டென்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் மெயின் ரூலாக ஜூலை ஃபிஃப்டீன்லேருந்து இது ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபைனலாக இன்னொரு லாஸ்ட் விஷயம் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் ஒரு மோட்டிவோட உள்ளே வந்திருப்போம். என்னென்னா ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி பண்ணி நம்ம யூடியூப்பில் வந்து நம்மளை ஃபிட்னஸாகவும் வச்சுக்கணும், ப்ளஸ் வந்து அது மூலிமா நம்ம வந்து வீடியோஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்திருப்போம். இல்லை வேறு ஏதாவது ஒரு மோட்டிவோடு வந்திருப்போம். பட் இப்போ எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம கண்டினியூஸாக ஒரு அஞ்சு வீடியோ போடுறோம், நமக்கு சப்ஸ்கிரைபர் வரல, யூடியூப்ஸ் வியூஸ் போகலை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னா காப்பீடு கண்டென்ட் வேறு யாராவது போட்டிருப்பாங்க, அதை தூக்கி அதில் டெம்ப்ளேட்டை தூக்கி அப்படியே போட்டுட்டு ஒரு பத்து வியூஸ் போச்சுன்னா இந்த மாதிரி மற்ற பக்கம் இருந்து பிக் பண்ணி பிக் பண்ணி இது இப்படி போடுறனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வியூஸ் போகலாம், சப்ஸ்கிரைபர் வரலாம், மானிஸ்டேஷனில் தான் அடி வாங்கும். ஸோ நம்ம மெயினாக எந்த கோல் நோக்கி போகிறோமோ ப்ராக்ரஸாக இருக்கலாம், மெதுவாகவும் போகலாம், தப்பே கிடையாது. பட் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸில் அச்சீவ் பண்ண வேண்டியதை ஒரு சிக்ஸ் மந்த்தில் அச்சீவ் பண்ண ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா யூடியூப் அல்காரிதம் அப்படி ஏஐ மூலியமாக நீங்கள் சின்ன விஷயம் காப்பீடாக வந்தால் கூட அதை பிக் பண்ணி டெர்மினேட் பண்ணிடுவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. மூணு ஸ்ட்ரைக் மேலே நம்ம வாங்கினோம்னா யூடியூப்பு க்ளோஸ் ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம மூவ் பண்ண வேண்டாம். ஸ்லோ ப்ரோக்ரஸாக இருந்தாலும் நமக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். அட் அட் லாஸ்ட் ஃபைனாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, யூடியூப்க்குன்னு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒரு கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போயிட்டுருக்க அந்த ரிதன்யா கேஸ் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா அது டௌரி கேஸ், அதுக்கப்புறம் ஹராஸ்மெண்ட், அதுக்கப்புறம் அது சொல்ல முடியாத நிறைய வழிகள் இருக்குது அந்த பொண்ணுக்கு. அது சூசைட் பண்ணிக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பான விஷயந்தான். அது சொசைட்டியில் பெரிய இம்பேக்ட். ஆனால் அந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து டக்குன்னு வெளியே வந்துருச்சு, அந்த நியூஸ் வந்து நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பட் அதே வீக்கில் கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில், திருவள்ளூரில் அஞ்சு பவுன் போட்டு அஞ்சு பவுன் போடுறேன்னு சொல்லி நாலு பவுன் போட்டு ஒரு பவுனுக்காக, ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் வந்து எங்கேயோ ஒரு ஒரு சோஷியலாக ஒரு ஒரு விஷயம் நடக்குது, அதை வந்து யூடியூப்பில் வந்து பேசலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் மேனிப்புலேட் பண்ணக்கூடாது. பீப்புள்ஸ் வந்து அதை மேனிப்புலேட் பண்ணி போடுறனால அந்த கேஸுமே டைவர்ட் ஆகும். இதில் எப்படி டைவர்ட் ஆகும் அப்படின்னு நீங்கள் மீன் பண்ணலாம், பட் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு யூடியூப்பில் அவங்க அப்பா பேசின வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ தூரம் உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூடியூப்னு வந்துட்டால் கண்டிப்பாக நம்ம அந்த ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்ம ஒர்க்கை எப்படி நம்ம ப்ரொஃபஷ்னலாக ஒரு ஒர்க்கு ஐடிலேயோ what ever it is, நம்ம வேறு எங்கே ஒர்க் பண்ணாலும் அந்த ஒர்க் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம அந்த love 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 of work நம்ம கொடுக்கல அப்படின்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து எந்த ரெவென்யூ வாங்கி ஒரு பிரயோஜனமுமே இல்லை. ஸோ அதனால் யூடியூப் வந்துட்டோம், கண்டதையும் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்காதீங்க. யூடியூப் வந்துட்டால் ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மானிஸ்டேஷன் வாங்கலாம், ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலாம், ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும், I mean YouTube related updates, யூடியூப்பில் எந்த மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணி தம்ப்நெயில் எப்படி வந்து போட்டால் நமக்கு வந்து பீப்புள் அட்ராக்டாக வருவாங்க, ஹேஷ்டேக்ஸ் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் உங்களுக்கு தேணும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ. நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
புதுசாக நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பிக் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. வெறும் five hundred subscribers, three million views in ninety days, அதுக்கப்புறம் வந்து thousand I mean four thousand watch hours இருந்தால் போதும். கண்டிப்பாக அது முடியுங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல கண்டென்ட்டாக, நல்ல குவா குவாலிட்டியாக, அதுக்கப்புறம் வந்து பீப்புளை என்கேஜ் பண்ணுற மாதிரி காப்பீடு கண்டென்ட் இல்லாமல் ஒரு எத்திக்ஸோடு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நைன்ட்டி டேஸில் மானிஸ்டேஷன் எனேபிள் ஆகும். அதே மாதிரி யூடியூப்புங்கிறது சுலபம் கிடையாதுங்க. எல்லா ஒர்க்கு மாதிரியும் இந்த ஒர்க்கும் கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். நிறைய கற்றுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சாட் ஜிபிடி வந்து மெயினாக யூஸ் பண்ண கற்றுக்குங்க. ஐ மீன் நிறைய பெரிய யூடியூபர்ஸ் வந்து இது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு ஸ்மால் யூடியூபர்ஸ்க்கு, ஒரு மிடில் ஆஃபில் இருக்கவங்களுக்கு சாட் ஜிபிடி வந்து எந்த அளவுக்கு யூடியூப்க்கு யூஸ் பண்ணலாங்கிறது தெரியாது. ஸோ ஏஐ வந்து எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. அஸ் அ ஐடி ஐடியில் இருக்கிற ஒரு பர்சனாக சொல்கிறேன், எனக்குமே வந்து ஏஐ வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ யூடியூப்பில் ஏஐ யூஸ் பண்ணி எந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம், கண்டென்ட்டுக்கு அது எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அந்த வீடியோ மஸ்ட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பிங் பண்ணுங்கள்.